Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 6/8/2025 நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோல்டு மற்றும் சில்வரோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9370, ஆல் டைம் ஹைக்கு வந்து 10 ரூபா மட்டும்தான் கம்மி. ஓகேங்களா? அதே மாதிரி சில்வர் வந்துட்டு 125 ரூபா, 2 ரூபா வந்து ஏறி இருந்தது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே. நாளைக்கு என்ன நடக்கும்னா, நாளைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்துட்டு கோல்டு வந்து கட் பண்ண போகுதுங்க. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் இப்போ பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு காலையில் இருந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால அது சப்போர்ட் பண்ணாது. நாளைக்கு வந்துட்டு கோல்டோட யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 85 நேற்று வந்து கட் வச்சதில் பார்த்தீங்களா, ஆல் டைம் நேற்று வந்து சார்ட்டில் வந்துட்டு 3385, அந்த 85 கட் பண்ணி 3090 அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. நம்ம மார்க்கெட்டில் வந்து காலை மத்தியான நேரத்தில் இறங்கிக்கிட்டு இருந்தது. என்னாச்சுன்னா யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே 350 வந்து கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து எதிர்பார்த்த நம்ம சொன்ன மாதிரி அந்த 350 கட் பண்ணல. அதனால வந்துட்டு அப்படியே ரிட்டன் ஆகி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. காலையில் வச்சிருந்த 372 3372 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து திரும்பி கட் பண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் நாளைக்கு வந்து அப்போ வரதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. நாளைக்கு வந்துட்டு எப்படி வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்லேயும் நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து அப்போ வரதுக்கான, கோல்டு யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்து அப்போ ஆகுது, நம்ம மார்க்கெட்லேயும் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்போ வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கு ஒரு புதிய ஆல் டைம் ஹை வைக்கலாம். இதுவே வந்துட்டு இன்னும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லட்டுமா? இப்போ வந்துட்டு 3400 அப்படிங்கிறத கட் பண்ணி 3420 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போச்சுன்னா யூஎஸ் டாலர்ஸில் நாளைக்கு வந்துட்டு 9500 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கு தான் பாசிபிள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த எப்படி சொல்கிறது 3090 அப்படிங்கிறது 3390 அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து 400 கட் பண்ணி 420 425 அது மாதிரி போச்சுன்னா நாளைக்கு 9500 நாளைக்கே வரதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லை ஒரு வாரமோ அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு 9500 போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து மார்க்கெட் வந்துட்டு இந்திய ரூபாயும் வந்துட்டு 88 ரூபா இன்னைக்கு காலையில் போணுச்சு. அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போனாலும் நாளைக்கு வந்துட்டு 9500ங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. அப்போ சில்வர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில்வரில் வந்துட்டு நாளைக்கு 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. மேக்ஸிமம் 1 ரூபாய் ஏறும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, 1 ரூபா வந்து கண்டிப்பாக அடுத்தது வந்துட்டு இன்னும் 1 ரூபாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு வந்துட்டு 126 இல்லைன்னா 127 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து சில்வர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுக்கு தான் சொன்னது, எப்போ அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கையில் காசு இருக்கும்போது இந்த ரேட்லேருந்து 200 ரூபா இறங்கினா என்ன ஆக போகுது, 300 ரூபா இறங்கினா என்ன ஆக போகுதுலாம் யோசிக்காமல் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? இங்கேருந்து ஆனந்த் சீனிவாசன் சாரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா 15% வந்து ப்ராஃபிட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. இங்கேருந்து 15% ஏறும் அப்படிங்கிறாரு அடுத்த 18 மந்த்ஸில். ஓகேங்களா?
அவர் ஏற்கனவே வந்துட்டு அவர் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு 10,000 போயிடும் அப்படின்னாரு. அவர் லைஃப் டைமில் நான் என் லைஃப் டைமில் பார்ப்பனா அப்படின்னாரு. ஆனால் அந்த 5 வருஷத்துலேயே அதை வந்து பார்த்துட்டாரு, நியர் மோஸ்ட் வந்துட்டு பார்த்துட்டாரு. இன்னும் ஒரு இந்த வருஷம் எண்டுக்குள்ளார போனாலும் போகிறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. கோல்டு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதில் கோல்டு வந்துட்டு ஒரு அளவுக்கு சேஃபுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன் கோல்டு வந்து வச்சுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, கோல்டை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதில் உடனே காசு வந்து கிடச்சிரும். எங்கேயா இருந்தாலும், ஒரு அடகு கடையாக இருந்தாலும் சரி, பேங்க்காக இருந்தாலும் சரி, இல்லை அதை விற்கணுன்னாலும் அந்த கோல்டு புரோக்கர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா கூட அதை கொடுத்துட்டு வச்சுட்டு உடனே வந்து காசு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது வேர்ல்டு வைட் கரன்சி. நீங்கள் இந்த நாட்டில் மட்டும் இல்லை, எந்த நாட்டில் வேணாலும் நீங்கள் கொண்டு போய் கோல்டை கொடுத்தீங்கன்னா அது வந்துட்டு காசாக மாற்ற முடியும், அந்த நாட்டோட ரூபாயாக வந்து மாற்ற முடியும். அதனால் வந்துட்டு நீங்கள் கோல்டை வந்து குறிப்பிட்ட அளவு நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கிங்க. நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க, சரிங்களா? நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து ஆல் டைம் கையை வந்து கட் பண்ண போகுது. நாளைக்கு வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அப்படி ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காலையில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.